திருச்சிற்றம்பலம் திரு அருட்பா அத்துவிதானந்தத்து அனுபவ விடையீடு திருச்சிற்றம்பலம் திருத்தகு பொன்னம்பலத்தே திருநடம் செய்தருளும் திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னிமிசை வருமோ தகு நானிலத்திடை நீல் மலத்திடை போயி ஞான உருப்படிவம் அடைவேனோ ஒன்றிரண்டு என்ன பொருத்தமுரு சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி பொங்கி அகம் புறங்காது எங்கும் நிறைந்திடுமோ அருத்தகும் அவ்வெள்ளத்தே நான் மூழ்கி நான் போய் அதுவாக பெறுவேனோ அறிந்திலன் மேல் விடைவே கரணமெலாம் கரைந்த தனிக்கரை காண்பதுளதோ கரை கண்ட பொழுதனையும் கண்டு தெளிவேனோ அரணமெலாம் கடந்த திருவருள் வெளிநேற்படுமோ அவ்வெளிக்குள் ஆனந்த அனுபவம்தான் உருமோ மரணமெலாம் தவிந்து சிவமயமாகி நிறைதல் வாய்த்திடுமோ மூல மலவாதனையும் போமோ சரணமெலாம் மன்றில் திருநடம் செய் பெருமான் தனது திருவுளம் எதுவோ சற்றும் அறிந்திலனே நாதாந்த திருவீதி நடந்து கடப்பேனு இன்ப நடம் பேனோ போதாந்த திருவடியன் சென்னி பொருந்திடுமோ புதுமைய ரச்சிவபோகம் பொங்கி நிறைந்திடுமோ வேதாந்த சித்தாந்த சமரசமும் வருமோ வெறுவெளியில் சுத்த சீவ விளிமயம்தான் உருமோ பாதாந்தவரை நீரு மணக்கமன்றில் ஆடும் பரம உளம் எதுவோ பரமம் அறிந்திலனே ஏ சிதம்பரத்தே ஆனந்த சித்தரு திருநடந்தான் சிறிதறிந்தபடி இன்னும் முழுதும் அறிவேனோ பதம் பெறத்தேம் பழம் பிழிந்து பாலும் நரும்பாகும் பசுனையும் பாடி மகிழ்வேனோ நிதம் பரவி ஆனந்த நித்திரை நீங்காத பணி புரிந்து இன்பச் சித்தி பெறுவேனோ மதம் பரவு மலைச்செருக்கில் சிறந்த சிறியேன் நான் வள்ளல் குருநாதரு திருவுள்ளம் அரியேனே கலக்கமர பொது கண்டுகொண்ட தருணம் கடைச்சிறியேன் உளம்பூத்து காய்த்ததொரு காய்தான் விளக்கமுறப் பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்திடுமோ வெம்பாது பழுக்கினும் என் கரத்தில் அகப்படுமோ மலமாயை குரங்கு கவர்ந்திடுமோ குரங்கு கவராதனது குரங்கு கவராதனது குறிப்பில் அகப்படினும் துளக்கமர உண்ணுவனோ தொண்டை விக்கிக் கொளுமோ சோதி திருவுளம் எதுவோ ஏதும் அறிந்திலனே திருப்பொதுவில் திருநடம் நான் சென்று கண்ட தருணம் சித்தி சித்தியெனும் பெண்ணரசியத்தி என் கை பிடித்தாள் கருப்பரியாதனை அதன் முன் கலந்த புத்தியெனும் ஓர் காரிகைதான் கண்டளவில் கணிந்து மகிழ்ந்திடுமோ விருப்பமுராதனை முனிந்து விடுத்திடுமோ நேயம் விளைந்திடுமோ இவர்க்கு நிதம் சண்டை விளைந்திடுமோ தருப்பொதுவில் இருவர்க்கும் சந்ததி உண்டாமோ தடைபடுமோ திருவுளம்தான் சற்றும் அறிந்திரனே ஆனந்த நடம் பொதுவில் கண்ட தருணத்தேயே அருமருந்து ஒன்று என் கருத்தில் அடைந்தமர்ந்ததுதான் காணந்த மதத்தாலே காரமறைபடுமோ கானந்த மதத்தாலே காரம் அறைபடுமோ கடும் காரம் ஆகி என்றன் கருத்தில் உறைந்திடுமோ ஊனந்த மர போதினி கரசம் தருமோ உன்னை கசந்து குமட்டி எடுத்திட நேர்ந்திடுமோ நானந்த உளவறிந்து பிறர்க்கு ஈய வருமோ நல்ல திருவுளம் எதுவோ வல்லதறிந்திலனே தாய் கொண்ட திருப்பொதுவில் எங்கள் குருநாதன் சந்நிதி போய் வரவிடுத்த தனிக்கரணப்பூவை காய் கொண்டு வந்திடுமோ பழம் கொண்டு வருமோ கனிந்த பழம் கொண்டு வரும் காலதனை மதமாம் கொண்டு போய்விடுமோ கனிந்த பழம் கொண்டு வரும் காலதனை மதமாம் கொண்டு போய்விடுமோ பிலத்திடை விழுந்திடுமோ பின்படுமோ முன்படுமோ பிணங்கி ஒளித்திடுமோ வாய்கொண்டு வென்றிடுமோ தோற்றிடுமோ என்னை மறந்திடுமோ துருவுலத்தின் வண்ணம் அறிந்திலனேயே பொது நடம் செய் திருவடி கண்டேத்தச் செல்கின்றேன் சிறியேன் முன் சென்ற வழி அறியேன் காட்டு வழி கிடைத்திடுமோ நாட்டு வழி தருமோ கால் இளைப்பு கண்டிடுமோ காணாதோ கழிப்பாம் மேட்டின விடுத்திடுமோ பள்ளத்தே விடுமோ விவேகமெனும் உருமோ வேடர் பயம் உருமோ ஈட்டு திருவடிச் சமூகம் காணவும் நேர்ந்திடுமோ எப்படியோ திருவுளம்தான் ஏதும் அறிந்திலனே ஞானமணி பொது நடம் செய்த திருவடிக் கண்டிடவேயே நடக்கின்றே நந்தோ முன் நடந்த வழியறியேன் ஊனமிகும் ஆணவமாம் பாவியெதிர்படுமோ உடமையலாம் பறித்திடுமோ நடைமெறிந்து போமோ ஈனமுறும் அகங்காரப்புலி குறுக்கே வருமோ இச்செயனும் இராக்கதப்பேய் என பிடித்து ஆனமலத் ஆனமலத்தடை நீக்க உருமோ ஐயர் திருவுளம் எதுவோ யாதும் அறிந்தில நே திருச்சிற்றம்பலம்